இதுவரையிலும் நம்மளை நடத்தினவர் இனிமேலும் நம்மளை என்ன செய்வாரு? நடத்துவார். ஆமென். இன்னைக்கு என்ன நம்ம தலைப்பு என்றால் புத்தி சொல்லி, புத்தி சொல்லி என்ற ஒரு தலைப்புல தான் நாம் இன்னைக்கு அவருடைய வார்த்தையை தியானிக்க போறோம். அப்போஸ்தலர் நடபடிகள் 14வது அதிகாரம் 22வது வசனத்தை எடுத்தவள வாசிங்க. சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி. பாருங்க, நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இன்னைக்கு பாருங்க, புத்தி சொல்லி அப்படின்ற ஒரு தலைப்புல தான் நாம் இதை தியானிக்கிறோம். எப்படியாக புத்தி சொல்லி அப்படி என்றால், சீஷருடைய மனதை திடப்படுத்தி, சீஷர்களுடைய மனதை என்ன செய்யறாங்களா? திடப்படுத்தி விசுவாசத்தினாலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? புத்தி சொல்ல வேண்டும். இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் விசுவாச வாழ்க்கையில நம்ம குறைவுள்ளவளாய் காணப்படுகிறோம். ஆலயத்துக்கு வருகிறோம், ஜெபிக்கிறோம், தியானம் செய்கிறோம் ஆண்டவருடைய வேத வசனங்களை. ஆனாலும் விசுவாசத்துல நாம் எப்படி இருக்கிறோம்? குறைவுள்ளவளாய் இருக்கிறோம். அதை தான் சொல்லுகிறார், சீஷருடைய மனதை என்ன செய்றாங்களா? திடப்படுத்தி கிறிஸ்து தங்கள் ஆண்டவரை ஆண்டவராக ஏற்றுக்கொண்ட அவர்கள் தங்களை முற்றிலுமாய் அர்ப்பணித்து வாழ்கிறவர்கள். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருக்காக தங்களை அர்ப்பணித்து வாழ்கிறவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கிற அவருடைய வாழ்க்கையில தான் பலவிதமான சோதனைகள் வரும். எல்லாருக்கும் வராது. பலவிதமான சோதனைகள், பிரச்சனைகள், பாடுகள் நாம் அனுபவிக்க வேண்டியதா இருக்கும். அதனாலதான் சொல்றாரு, நீ சீஷருடைய மனதை என்ன பண்ண வேண்டும்? திடப்படுத்தி. சீஷர்களை அப்படிதான் செய்தார். இல்ல 19வது வசனத்தை கூட வாசிக்கலாமே. பாருங்க, கிறிஸ்து பின்பு அந்தியோகியாவில் உள்ள இக்கோனியாவிலும் இருந்து சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை என்ன பண்ணாங்களா? கல்லெறிந்து அவர் மரித்து போனார் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியே இழுத்து கொண்டு போனார்கள். பாத்தீங்களா எப்படிப்பட்ட சோதனை? கல்லெறிந்து கொலை செய்து அவர் மரித்துட்டார் என்று சொல்லி அவர் என்ன பண்றாங்க? பட்டணத்துக்குள்ள இழுத்து கொண்டு ஒரு நாயை இழுத்துக்கிட்டு போற மாதிரி என்ன செய்யறாங்க? யார? ஆண்டவருடைய சீஷர்களை. அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. தங்களை ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள் தான். ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவர் தங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறவர்கள். எல்லாருக்கும் இந்த சூழ்நிலை வராது. தங்களை முற்றிலுமாய் அர்ப்பணித்து இயேசுவே தஞ்சமென்று வாழ்கிற பிள்ளைகளுக்கு தான் என்ன வரும்? பல உபத்திரவங்கள், பாடுகளை அனுபவிக்கின்றதா இருக்கிறது. தீமை நிறைந்த இந்த உலகத்துல, அநீதி நிறைந்த இந்த உலகத்துல கிறிஸ்தவளாய் உண்மையாய் வாழ்கிற பிள்ளைகளுக்கு தான் இந்த உலகத்துல சாத்தானோடும் பாவங்களோடும் ஒரு ஆவிக்குரிய போராட்டம் உண்டு. ஒரு ஆவிக்குரிய போராட்டம் என்றால் ஒரு உண்மையான கிறிஸ்தவன், ஒரு உண்மையான விசுவாசி தேவனுக்காய் தன்னை அர்ப்பணித்து முழுமையாய் தன்னை அர்ப்பணித்து வாழும் பொழுது அவர்களுக்கு தான் பிரச்சனைகளும் போராட்டங்களும் என்ன செய்யும்? வரும். அந்த ஆவிக்குரிய போராட்டம் யார் மூலமாய் வரும் என்றால், சாத்தான் ஒரு பக்கம் கொண்டு வருவான், ஒரு பக்கம் பாவத்துல விழக்கூடிய ஒரு சூழ்நிலை என்ன செய்யும்? வரும். ஏதாவது ஒரு ஆசைகளை காட்டி இச்சையான காரியங்களை, இச்சை என்றால் ஆசை, அது என்னென்ன ஆசைன்னு உங்களுக்கு தெரியும், நான் அதை விளக்கி சொல்லணும்னு தெரியாது, வேண்டியதில்லை. நம்ம எதெல்லாம் எதன் மேலையெல்லாம் நம்முடைய கண் போகிறதோ, எதையெல்லாம் நம்ம ஆசைப்படுகிறோமோ, அதையெல்லாம் ஆண்டவருக்கு அருவருப்பானதா எதெல்லாம் தோன்றுகிறதோ அதை நாம் விரும்புவோமானால் அது பாவத்தோடு வருகிற ஒரு போராட்டம். இந்த பாவம் நிறைந்த இந்த உலகத்துல சாத்தான் பல போராட்டத்தை நமக்கு என்ன செய்வான்? சில ஆசைகளை காட்டி, சில சந்தோஷங்களை காட்டி, இந்த சிற்றின்பங்களை அனுபவிக்கும்படியாக, சில பாவ செயல்களை செய்யும்படியாக சாத்தான் தூண்டுவான். நம்முடைய மனதை குருடாக்குவான், நம்முடைய சிந்தனைகளை சிதறடிப்பான். தேவையில்லாத எண்ணங்கள் நம்மிடத்துல வந்து ஆளுகை செய்யும். இதை எல்லாத்தையும் நம்ம தாண்டி வரணும் அப்படின்னு சொன்னா நமக்கு ஒருத்தர் வேணும். யாரு? பரிசுத்த ஆவியானவர். அதைதான் இந்த பெந்தகோஸ்த நாளாக இந்த நாளிலே அனுசரிக்கிறார்கள். நாம் அனுசரிக்கிறோம். ஏன்னா நாம் எல்லாரும் கிறிஸ்தவர்கள், பரிசுத்த ஆவினால் நிரப்பப்பட்டவர்கள். அப்போ சாத்தான் நமக்கு பலவிதமான சோதனைகளை என்ன கொண்டு வருவான். யாருக்கு கொண்டு வருவான்னா உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு தான். தங்களை உண்மையாய் தேடுகிறவர்கள் தான். இன்னைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை என்ன செஞ்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த 20வது வசனத்தை கூட வாசிக்கலாமே. சீஷர்கள் அவனை சூழ்ந்து இருக்கையில் அவன் எழுந்து பட்டணத்துக்குள்ள பிரவேசித்தான். மறுநாளில் பர்னபாவோடு கூட தெர்பெத்துக்கு புறப்பட்டு போனான். அந்த பட்டணத்திலே அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகர் என்ன செய்யறாங்க? சீஷராக்கின பின்பு லிஸ்திராவுக்கும் இக்கோனியாவுக்கும் அந்தியோகியாவுக்கும் திரும்பி வந்தார்கள். சீஷர்கள், ஊழியக்காரர்கள், விசுவாசிகள், ஆண்டவருடைய சேவை செய்கிறவர்கள், ஆண்டவருக்காக வாழ்கிறவர்கள், தங்களை முற்றிலுமாய் அர்ப்பணிக்கிறவர்கள், இவருடைய வாழ்க்கையில தான் சோதனைகள் வருகிறது. எப்படிப்பட்ட சோதனை? பலவிதமான சோதனைகள். அது யார் மூலமாய் வருகிறது? எதன் மூலமாய் வருகிறது? சாத்தான் பல சோதனைகளை நமக்கு கொண்டு வருகிறான். எதை காட்டி? பாவத்தை காட்டி நமக்கு சோதனைகளை கொண்டு வருகிறான். விசுவாச வாழ்க்கையில வாழும் பொழுது ஆவிக்குரிய ஒரு போராட்டம் நமக்கு என்ன செய்யும்? வருகிறது. அந்த நேரத்துல தான் நாம் என்ன செய்ய வேண்டுமா? சீஷருடைய மனதை திடப்படுத்தி என்ன பண்ணணும்? விசுவாசத்திலே நம்ம நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும்? புத்தி சொல்ல வேண்டும். அதை தான் இன்றைக்கு ஊழியக்காரர்கள் செய்கிறார்கள். அதைத்தான் இன்றைக்கு ஊழியக்காரர்கள் உங்களுக்கு ஆலோசனை கொடுக்கிறார்கள். இதை செய், இதை செய்யாத, இங்க போ, இங்க போகாத, இப்படி எல்லாம் இருந்தாதான் நீ உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும். அதான் நீ உண்மையான ஒரு கிறிஸ்தவன் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் நாம் என்ன செய்ய வேண்டும்? சாட்சிகளாய் வாழ வேண்டும். புத்தி சொல்லணும் அநேகருக்கு. நிறைய பேர் புத்தி சொன்னா என்ன செய்ய மாட்டாங்க? ஏத்துக்க மாட்டாங்க. இருக்கிறார் தேவஜனமே, நீ கர்த்தருக்காய் பரிசுத்தமாய் வாழ விரும்புவது உண்மைதான். நீ அவருக்காக ஜீவிக்க வேண்டும் என்பது விரும்புவது உண்மைதான். ஆனா சில சோதனைகள் வழியாய் உங்களை பிசாசு கொண்டு போவான். ஆனாலும் அதிலிருந்து நீங்க தப்பித்து வெளியே வரணும்னு சொன்னா உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியானவர் ஒருவர் இருக்க வேண்டும். அவர் ஒருத்தர் இருந்தாதான் நமக்கு என்ன செய்வாரு? அவர்தான் நமக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கிறார். அவரை போல நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர்கள் ஒருவரும் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆலோசனை கர்த்தராய் இருக்கிறார். ஆலோசனை கொடுக்கல. யோவான் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 33வது வசனத்தை வாசித்து பாருங்க. அதுல சொல்லப்படுகிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். பாருங்க, நல்லா புரிஞ்சுக்குங்க. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு என்ன செய்யறேன்? சொன்னேன். என்ன சொல்றாரு? உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். ஹல்லேலூயா. பாத்தீங்களாம்மா? ஆண்டவர் சொல்றாரு, என்னிடத்துல உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை நான் சொல்றேன். நீங்க என்னுடைய பிள்ளைகளா இருக்கிறதுனால எனக்குள்ள நீங்க எப்பொழுதும் சந்தோஷமா இருக்கணும், சமாதானமா இருக்கணும் என்றால் கிறிஸ்துவுக்கும் அவருடைய வார்த்தைக்கும் எப்பொழுது இந்த உலகத்திலே அநேக இருக்கு. அவருடைய வார்த்தையை நம்பி வாழ்கிறவளுக்கு உபத்திரம் உண்டுதாம்மா, உபத்திரம் வரதான் செய்யும். அதான் சொல்றாரு ஆண்டவர், நீங்க எனக்குள்ள சமாதானமா இருங்க, அதன் பொருட்டு தான் நான் உங்களுக்கு சொல்றேன். நல்ல ஒரு ஆலோசனை ஆண்டவர் கொடுக்கிறாரு. என்னிடத்துல உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த உலகத்துல என்ன உண்டு? உபத்திரம் உண்டு. ஆனாலும் என்ன பண்ணுங்க? திடன் கொள்ளுங்க, விசுவாசத்தை விடாதீங்க, திடன் கொள்ளுங்க. நான் உலகத்தை என்ன பண்ணேன்? ஜெயித்தேன்றார். ஆண்டவர் ஜெயித்தாரா இல்லையா? பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்திருக்கிறார். ஆமென். அவர் ஜெயம் எடுத்ததுனால தான் நாம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு நாம் பரிசுத்த பிள்ளைகளாக, பரிசுத்த ஜனங்களாக இந்த இடத்துல அவருக்கு ஆராதனை நாம் செய்கிறோம். அதனாலதான் சொல்றாரு, இந்த உலகத்துல என்ன உண்டு? உபத்திரம் உண்டு. எல்லாவற்றுக்கும் ஒரு காலகட்டங்களை தேவன் வைத்திருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்துல ஒரு வசனத்தை வாசித்து பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 3வது அதிகாரம் 15வது வசனத்தை வாசித்து பாருங்களேன். வெளிப்படுத்தின விசேஷம் 3:15 வாசிங்க. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல. நீ குளிராவது அனலாவது இருந்தால் நலமாயிருக்கும். பாத்தீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, அப்ப இந்த வெளிப்படுத்தின விசேஷத்துல நீங்க உன் கிரியைகளை நான் என்ன செஞ்சிருக்கிறேன்? அறிந்திருக்கிறேன். நீ எப்படி இருக்கணுமா? நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல. நீ எப்படி இருக்கிற? வெது வெதுவா இருக்கிற. அவர் இந்த வசனத்துல சொல்றாரு, இது லவோதிக்கேயா சபையினுடைய ஆவிக்குரிய நிலைமை. இந்த லவோதிக்கேயா சபையினுடைய மக்கள் மத்தியில, ஒரு ஆவிக்குரிய பிள்ளைங்க மத்தியில இருக்கிற ஒரு சூழ்நிலையை தான் இங்க ஒரு உதாரணமாய் ஒரு எடுத்துக்காட்டாய் சொல்லுகிறார். என்ன சொல்றாருன்னா, நீ வெதுவெதுப்பாய் இருக்கிற சபை என்பது இந்த உலகத்தோடு இணைந்து இந்த உலகத்தின் போல காரியத்துல சூழ்ந்து அந்த சமுதாயத்திற்கு காணப்படுகிற சபையா இருக்கக்கூடாது. உலகத்தோடு நம்ம ஒத்து என்ன செய்யக்கூடாது? வாழக்கூடாது. நம்ம வேர் பிரித்தவர்களாக நம்ம என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். அதை தான் இந்த சபையை குறித்து தான் சொல்றாரு. என்னன்னா, சபை என்பது ஆண்டவருக்கு இந்த லவோதிக்கேயா சபையினுடைய தூதர்களுக்கு எழுதுற காரியம் என்னன்னா, நீ உலகத்தோடு என்ன செய்யாத, ஒத்து போகாத, நீ வேர் பிரித்தவளாயிருக்கிற, நீ கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டியவளாயிருக்கிறீங்க. கிறிஸ்துவுக்காக தன்னை அர்ப்பணித்த பிள்ளையாய் நீ இருக்கிறதுனால நீ என்ன செய்ய வேண்டும்? ஒத்து போகாதன்னு சொல்றாரு. எந்த சூழ்நிலையிலையும் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு நிர்பந்தமான நிலைமைக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? போகக்கூடாது. அதுதான் இந்த வசனத்தை வாசித்து பாருங்க. 16வது வசனம் என்ன சொல்லுது? இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி நீ வெது வெதுப்பாய் இருந்தா உன்னை என் வாயினின்று நான் என்ன செய்வேன்? வாந்தி பண்ணி போட்டுருவேன் அப்படின்னு சொல்றார். எப்படி பாத்தீங்களா? ஒன்று குளிரா இரு, இல்லைன்னா எப்படி இரு? அனலா இரு. இது ரெண்டுமே இல்லாத ஒரு நிலைமையில நீ உலகத்தோடு ஒத்து வாழ்வ. இந்த நாள் மட்டும், இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில இருக்கிற இந்த 2 மணி நேரம் மட்டும்தான் நான் இயேசுவின் பிள்ளை. நான் வெளியே போன பிறகு என்னுடைய நடை உடை பாவனங்கள், என்னுடைய பேச்சுகள், என்னுடைய செயல்கள், என் யோசனைகள் அனைத்தும் எப்படி இருக்குது? உலகத்தோடு ஒத்து போச்சுன்னா அவர் சொல்லுகிறார், நீ குளிரும் இல்ல, நீ அனலும் இல்ல, எப்படி இருக்கிற? வெது வெதுப்பா இருக்கிற. அதனால என் வாயினின்று நான் உன்னை என்ன செய்வேன்? வாந்தி பண்ணி போட்டுருவேன்னு சொல்றாரு. இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? பரிசுத்த ஆவியானவர் சபைக்கு சொல்லுகிற காரியம், மனம் திரும்ப வேண்டும். சபை உண்மையாய் மனம் திரும்பி விசுவாசிகள் நீதி ஐக்கியம் கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் வருவதற்கு அவர் ஆசைப்படுறாரு. கர்த்தருக்காக தன்னை உண்மையாய் அர்ப்பணிக்கிறவர்கள் யாராய் இருந்தாலும் சரி, அவளுக்குள்ள இருதயம் இளகின இருதயமாய் இருக்கும். ஆண்டவரை போல, இயேசுவை போல அவரை நொறுக்க பொழுது, அடிக்கப்படும் பொழுது, காயப்படுத்தின பொழுது, அவரை நிந்திக்கும் பொழுது அவர் எப்படியெல்லாம் ஜனங்களை மன்னித்தார், விட்டு கொடுத்தார், சகித்து கொண்டார். அதுல கொஞ்சமாச்சும் ஒரு உண்மையான விசுவாசிக்கு நிச்சயம் இருக்குங்க. அந்த 17வது வசனம் என்ன சொல்லுது பாருங்க.
பாருங்க, நீ அப்படி இல்லாம இருந்தனா நீ எந்த நிலைமையில இருக்கிற? நீ நிர்பாக்கியம் உள்ளவனோ, பரிதபிக்கப்பட்டவனோ, தரித்திரனோ, குருடனோ, நிர்வாணியமாய் இருப்பதை அறியாமல். எவ்வளவு அழகா இந்த வசனம் ஒவ்வொன்றா நீங்க வாசித்து பாருங்க. ஒவ்வொரு வார்த்தை எப்படி சொல்லுது? நீ அனலோ இல்லாம குளிரோ இல்லாம நீ வெது வெதுப்பான ஒரு வாழ்க்கை, ஏதோ வந்தோ போனோம், ஏதோ ஒரு கிறிஸ்தவ ஜீவியம், ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்றோம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்குள்ள நீ இருந்தனா உன்னை ஆண்டவர் என்ன செய்வாரா? வாந்தி பண்ணி போற்றுவாரு. அது மாத்திரமல்ல, நீ நிர்பாக்கியம் உள்ளவனா. எப்படிப்பட்டவன்? நிர்பாக்கியம் உள்ளவன். என்ன நடக்குதுன்னே தெரியாம ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம போயிருவோம். அது மாத்திரமல்ல, பரிதபிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை நமக்குள்ள என்ன வரும்? பரிதபிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. தரித்திரனும் குருடனும் நிர்வாணிமாய் இருக்கிறதை அறியாமல் நான் ஐஸ்வர்யவான் என்று திரவிய சம்மன் என்றோ எனக்கு ஒரு குறையும் இல்லை என்று சொல்லுகிறபடியால். எப்படி மோசமான நிலைமையில போயிடுறோம் பாத்தீங்களா? எல்லாம் இருந்தும் ஆண்டவருடைய பார்வையில எல்லாமே இல்லாத மாதிரியும் ஒரு நிர்பந்தமான ஒரு நிலைமையில நாம் போகிறோம். அனலும் இல்லாம குளிரும் இல்லாம ஒரு வெதுவெதுப்பான ஒரு விசுவாசியா நம்ம இருந்தோம்னா, புத்தி சொல்லுவதை ஏற்றுக்கொள்ள மனசில்லாத ஒரு வெதுவெதுப்பான ஒரு சூழ்நிலை நமக்குள்ள இருந்தா நம்ம ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலைக்குள்ள போயிருவோம். பரிதாபமான ஒரு நிலைமை, தரித்திரமான ஒரு சூழ்நிலை, கண்கள் இருந்த குருடான ஒரு சூழ்நிலை. எப்படி இருக்கிறோம்? நிர்வாணமா இருக்கிறதை அறியாமல், நமக்கு ஒண்ணுமே இல்லாதது இல்லை என்பதை உணரக்கூட முடியாத ஒரு சூழ்நிலையில ஐஸ்வர்யவான் என்று திரவியும் சம்மணம் என்று எனக்கு ஒரு குறையும் இல்லை நம்ம என்ன பண்ணுவோமா சொல்லிட்டபடியால். எவரே அனலும் இல்லாம குளிர இல்லாம வெது வெதுப்பான நிலைமைக்கு நம்ம போனா நம்மள மாதிரி நிர்பந்தமான மனுஷன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஐயோ பாவம்னு சொல்றாங்கல்ல, பரிதபிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை, எல்லாம் இருந்தும் எல்லாம் இருந்தும் எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எல்லாம் இருந்தும் நாம் உலகத்தோடு ஒத்து போனோமானால், உலகத்தின் காரியங்களெல்லாம் நம்ம அந்த செயல்களையே ஆசைப்படுவோமானால், கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்தா நாம் நிர்பந்த பிள்ளைகளாயிருப்போம்.
நிராகரிக்கப்பட்டவராய் தேவனுடைய பார்வையில ஒன்றுமில்லாதவளாய் நாம் காணப்படுவோம். அதுதான் கர்த்தர் சொல்லுகிறார். அந்த 20வது வசனத்தை வாசித்து பாருங்க. இதோ நான் வாசப்படியிலே நிற்கிறேன், நின்று கதவை என்ன செய்யறேன்? தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்துல நான் பிரவேசித்து அவனோடு போஜனம் பண்ணுவேன், அவனோ என்னோடு கூட என்ன செய்வான்? போஜனம் பண்ணுவான். கதவை தர, இருதய கதவை தர, சந்தேகப்படாத, அவ்விசுவாசியாய் இருக்காத, நிர்பந்தமான நிலைமைக்கு போகாத, பரிதாபமான நிலைமைக்கு போகாத. அப்படியே எனக்கு எல்லாமே என் கூட ஆண்டவர் இருக்கிறார் இருக்கிறார் தான் சொல்ல முடியுமே தவிர, ஆனா உனக்குள்ள ஆண்டவர் இல்லை என்பதை உனக்கே தெரியல. ஏன் என்றால் எப்படி இருக்கிற அவருடைய பார்வையில வெது வெதுப்பா இருக்க. ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தா நான் அவனோடு கூட என்ன செய்வேன்? பிரவேசிப்பேன், போஜனம் பண்ணுவேன், போஜனம் பண்ணுவேன். ஐக்கியப்படுகிறார். அவருடைய சத்தத்தை கேட்கணும். எத்தனை பேர் அவருடைய சத்தத்தை கேட்கிறீங்க? காலையில எழுந்ததும் அவருடைய சத்தத்தை நான் கேட்கிறேன். இரவில படுக்கும் பொழுது அவருடைய சத்தத்தை நான் கேட்டுட்டு தான் அவரிடத்துல என் காரியத்தை சொல்லிதான் நான் என்ன செய்வேன்? உறங்குவேன்னு சொல்றவங்க எத்தனை பேர்? நான் காத்திருக்கிறேன், நான் ஜெபிக்கிறேன், முழங்கால படி எடுக்கிறேன். முழங்காலு கூட நம்மள நிறைய பேருக்கு என்ன செய்யறதில்ல, வர்றதில்லை. ஐயோ பாவம், பரிதாபமான ஒரு நிலைமை. இதெல்லாம் தேவன் நம்மளுடைய பார்வையில எப்படி இருக்குது என்பதை யோசித்து நிதானித்து நாம் நம்மளை சிறப்படுத்தி சீர்படுத்தி கொள்ளுவோம். அந்த 21வது வசனத்தை வாசித்து பாருங்க. நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடு கூட உட்கார்ந்த போது, பாருங்க, அவரோடு கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவன் என்னோடு கூட சிங்காசனத்துல என்னோடு கூட என்ன செய்வான்? உட்காரும்படி அருள் செய்வேன். அல்லேலூயா. யாருக்கு இந்த பாக்கியம் கிடைக்குது? அவரோடு கூட உட்கார்ற பாக்கியம் யாருக்கு? யாருக்கு? ஜெயம் கொள்கிறவன். ஜெயம் எடுக்க வேண்டும், ஜெயம் எடுக்க வேண்டும். கர்த்தருக்காக, கர்த்தருக்காக வாழ வேண்டும். என் ஆண்டவருக்காக, என் இயேசுவுக்காக நான் நிற்கிறேன், அவருக்காக தான் நான் வாழ்கிறேன், அவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று நாம் சொல்லும் பொழுதுதான் ஆண்டவர் நம்மளுடைய அவருடைய பிள்ளைகளாய் நாம் நிற்கிறதுனால அனலும் இல்லாம குளிரும் இல்லாம வெது வெதுப்பாய் இருந்தா நம்மளை வாந்தி பண்ணி போடுவேன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம போகாதபடிக்கு கர்த்தர் சொல்லுகிறார். 2 பேதுரு 1:5 வாசித்து பார்ப்போமா?
இப்படி இருக்க நீங்க அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசத்தோடு தைரியத்தையும், தைரியத்தோடு ஞானத்தையும், ஞானத்தோடு இச்சை அடக்கத்தையும், இச்சை அடக்கத்தோடு பொறுமையும், பொறுமையோடு தேவ பக்தியை என்ன செய்யணுமா? ஆமென். பாருங்க, 2 பேதுருல 1:5 வாசிக்கிறோம். விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்படுகிறோம். கொடிய உபத்திரவங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் என்னதான் நம்ம வாழ்க்கையில வந்தாலும் எல்லாவற்றிலையும் நம்ம எப்படி இருக்கணும்? ஜெயம் கொள்ளுகிறவளாய் பொறுமையோடு. அதுல ஒவ்வொன்றை நீங்க வாசித்து பாருங்களேன். அந்த வசனம் என்ன சொல்லுது? அழகா நம்மளை தெளிவுபடுத்துது பாருங்க. அந்த வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையிலையும் பாருங்க, அதனுடைய அர்த்தங்களை நாம் புரிந்து கொண்டு நம்ம வாசிக்கும் பொழுதே அது நமக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கணுமா நம்ம? இப்படி இருக்க எப்படி இருக்கணுமா நம்ம இந்த பூமியில? அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களாய் உங்கள் விசுவாசம் எப்படி இருக்கணும்? தைரியம், விசுவாசத்தோடு என்ன இருக்கணும்? தைரியம் இருக்கணும். தைரியம் இருக்குதா இன்னைக்கு? நிறைய பேருக்கு விசுவாசமே இல்ல, எப்படி தைரியம் வரும்? விசுவாசம் இருக்கணும். புத்தி சொல்றாரு, விசுவாசத்தோடு என்ன செய்யிருக்கணும்? தைரியம், தைரியத்தோடு ஞானம், தைரியத்தோடு என்ன செய்யணும்? ஞானத்தோடும், ஞானத்தோடு என்ன இருக்கணும்? இச்சை அடக்கம் இருக்குதா? நிறைய பேருக்கு இல்லையே. இருக்கணும். யாருன்னா எதனா சொல்லிட்டு போட்டோம், ஆனா உனக்குள்ள இருக்கணும். நிறைய பார்வை வித்தியாசமா தான் இருக்கும். நிறைய பேர் நம்மளை விதவிதமா தான் பார்ப்பாங்க இல்லையா? அந்த பார்வையெல்லாம் இப்ப நீங்க அதை ஒரு பொருட்படுத்தக்கூடாது. உங்களை பார்க்கிறவர் இயேசு. உங்களுடைய பார்வை கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கணும். தேவ பக்தியோடும் சகோதர சிநேகம் நமக்கு என்ன செய்யணும்? வரணும். சகோதர சிநேகம் நமக்கு என்ன செய்யணும்? வரணும். அதே மாதிரி அன்பை கூட்டி என்ன செய்ய? வழங்க. இவைகளை உங்களுக்கு உண்டாயிருந்து பெருகினால் உங்களை நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே வீணரும் கனியற்றவளுமாயிருக்க ஒட்டார். அப்படி என்றால் நீங்க தேவையில்லாத மனிதர்கள் கிடையாது. நீங்க கர்த்தருக்கு பிரியமானவர்கள். இப்படிப்பட்டவர்கள் தான். நீங்க அதிக ஜாக்கிரதை உள்ளவளாயிருங்க. இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்கு தேவை. அதனாலதான் அந்த மாதிரி ஒரு நிர்பந்தமான ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம போகாதபடிக்கு நாம் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். அவருடைய சத்தத்தை கேட்ட பழகிக்கிட்டா தான் அவர் வருகைன்ற வரும் பொழுது அந்த எக்கால சத்தம் நம்ம காதுகளில கேட்க, அது அந்த சத்தத்தை நம்ம கேட்டு நம்ம ஆயத்தமாக முடியும். 1 யோவான் 3 2வது வசனத்தை வாசித்து பாருங்களேன். 3வது அதிகாரம் 2வது வசனம். பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் என்ன செய்யல, வெளிப்படல, வெளிப்படல, தெரியல. இப்போ நம்ம எப்படி இருக்கிறோம்? தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஆனா இன்னும் வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாகவே என்ன செய்யறாரா? இருக்கிற வண்ணமாகவே நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. எப்படி இருக்கிறோமா நம்ம? பிரியமானவர்களே, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் என்ன செய்யல, வெளிப்படவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் பொழுது அவர் இருக்கிற வண்ணமாக நாம் அவரை என்ன பண்ணுவோம்? தரிசிப்போம், அவருக்கு ஒப்பாய் இருப்போம் என்று அறிந்திருக்கிறோம். நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்கா? அவர் வரும் பொழுது நான் எதிர்கொண்டு செல்லுவேன், அவரோடு கூட நான் பயணிப்பேன். அப்படிப்பட்ட அந்த 3வது வசனத்தை வாசிங்க. அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை வைத்திருக்கிறவன் எவனோ அவன் சுத்தம் உள்ளவனாய் இருக்கிறது போல, அவர் சுத்தம் உள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் என்ன செய்யணுமா? சுத்திகரித்துக் கொள்ளணும், பரிசுத்தமாக்கி கொள்ளணும், பாவமர கழுவுங்கன்னு சொல்லணும். ஆண்டவருடைய சமூகத்துல வந்தா சரணடையணும், ஒப்பு கொடுக்கணும், அர்ப்பணிக்கணும், முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, நான் உன் பிள்ளை, என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை நான் ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கிறேன் சொல்லணும். அவர் மேல் இப்படிப்பட்ட நம்பிக்கை உங்களுக்கு இருக்குமானால் அவர் சுத்தமுள்ளவராய் இருக்கிறது போல தன்னையும் என்ன பண்ணிக்கங்க, சுத்திகரித்துக் கொள்ளுங்க. மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் ஆவியானவரே, அப்பா, உம்முடைய பிள்ளைகள் விசுவாச வாழ்க்கையில உண்மையாய் ஆண்டவரே கிறிஸ்துவுக்காக தங்களை அர்ப்பணித்து வாழ்கிறவங்க பிள்ளைங்க வாழ்க்கையில பலவிதமான உபத்திரவங்கள் சோதனைகள் வரும் பொழுது உங்க பிள்ளைங்க விழுந்து போயிடக்கூடாது ஆண்டவரே.
துவண்டு சோர்ந்து போயிடக்கூடாது ஆண்டவரே. விசுவாச வாழ்க்கையிலே முன்னேறி செல்லுகிறவர்களாக, உபத்திரவத்தை கண்டு ஆண்டவரே பயப்படாதபடிக்கு ஆண்டவரே நீங்க ஜெயம் எடுத்தது போல உங்க பிள்ளைகளையும் ஜெயம் எடுக்க ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்யுங்க ஆண்டவரே. அனலும் இல்லாம குளிரும் இல்லாம ஒரு வாழ்க்கை வாழாதபடிக்கு, ஒரு மோசமான குருட்டாட்டமான ஒரு சூழ்நிலைக்குள்ள போகாதபடிக்கு, நிர்பந்தமான ஒரு நிலைமையிலே போகாதபடிக்கு விசுவாசத்தோடு நிக்க கிருபை தாங்க ஆண்டவரே. அப்பா, நீர் இதயம் என்ற கதவை தட்டும் பொழுது திறக்கிறவளாய் இருக்கட்டும், திறக்கிறவளாய் இருக்கட்டும் ஆண்டவரே. அப்படிப்பட்ட கிருபை எங்க மக்களுக்கு தாரும். இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் கட்டளையிடும் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வீராக. உங்க பிள்ளைகளை இந்த வாரம் முழுவதும் நடத்துவீராக. அவர்களுடைய தேவைகளை எதுவா இருந்தாலும் கர்த்தர் சந்திப்பீராக, சந்திப்பீராக, சந்திப்பீராக. விசுவாசத்திலே முன்னேறி செல்ல அனுக்கிரகம் செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். வந்தவர்களை ஆசீர்வதித்து அனுப்பும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவ நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.